அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 13/1/2025 மதியம் 2 மணி அளவில் இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டியுள்ள வங்கக்கடலின் தென்கிழக்கு புறமாக சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த காற்று சுழற்சியானது அது வந்து 9ஆம் தேதி 10ஆம் தேதி வாக்கில் அப்படின்ற மாதிரி நகரத் தொடங்கி மழைப்பொழிவானது 10 தேதியில் அப்படின்ற மாதிரி கள சூழ்நிலை மாறும் என்ற சூழ்நிலையில் நேற்று வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமாக ஒரு இடங்களில் தூறல் துளி லேசானதாக அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நேற்றை விட கம்பேர் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஓரளவுக்கு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் என்று நம்ம காலையில் அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதுபோலவே தற்பொழுது இந்த அறிக்கையை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் மழைப்பொழிவானது பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கி இருக்கிறது. காலை முதலே வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோடு அவ்வப்போது கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. இப்போ நான் இந்த அறிக்கையை கொடுத்துட்டு இருக்க இந்த வேளையில் திருவள்ளூர் மாவட்டத்தை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரியும் மற்றும் அரக்கோணம் பகுதிக்கு வடக்கு புறமாக திருத்தணியில் அது ஒரு லேசான மழைப்பொழிவு மற்றும் அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தில் வேலூர் தலைநகர் பகுதிகளில் வடக்கு மேற்காக அப்படின்ற மாதிரி ஒரு சில மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆங்காங்கே அதாவது மதுராந்தகம் போன்ற பகுதிகளில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மறைமலை நகருக்கு ஒட்டிய பகுதிகளில் மழை பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கு நம்மளை பார்க்க முடியுது. விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளை அந்த வந்தவாசி மற்றும் மதுராந்தகம் இடைப்பட்ட பகுதிகள் மற்றும் சேத்துப்பட்டுக்கு வடக்கு புறமாக வடமேற்கு புறமாக இப்படி மழைப்பொழிவானது பார்த்திங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த விழுப்புரம் டு திண்டிவனம் இடைப்பட்ட பகுதிகள், அந்த மரக்காணத்தை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள், அதாவது இதெல்லாம் சொல்லலாம். கண்டிப்பாக மழைப்பொழிவு இப்படிலாம் அங்கெல்லாம் வந்து உருவாகி அது என்ன பண்ணும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மணி நேரங்களில் மேற்கு மாவட்டங்கள்லேயே மழைப்பொழிவு மற்றும் தெற்கு தென் மாவட்டங்களில் இன்றைக்கி கனமழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டியுள்ள பகுதிகள், அதாவது அந்த காலையிலே அறிக்கையில் சொல்லியிருக்கோம் மாஞ்சோலை ஊத்து பகுதிகளுக்கு ஒரு கனமழை வாய்ப்பு தெரிகிறது ஆங்காங்கே மற்றும் தென்காசி மாவட்டத்தின் ஆங்காங்கே அந்த ராஜபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு. அடுத்தது பார்த்திங்கன்னா கோவை அந்த சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது ஈரோடு, நாமக்கல், அந்த சேலம் மேற்கு புறமாக இருக்க மாவட்டங்கள் மற்றும் சேலத்தில் ஆங்காங்கே ஒரு ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மற்றும் திண்டுக்கல், அடுத்து மதுரை, இப்படி ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பான்மையான மாவட்டங்களில் இன்றைக்கு ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கேன்றது ஒரு பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை தற்பொழுது வட மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவாகி வருகிறது. வரும் மணி நேரங்களில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மற்றும் கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இப்போ அந்த டெல்டா கரையோரத்தில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது முன்னேறி வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் மாவட்டத்தின் மேற்கு புறமாக மற்றும் மயிலாடுதுறை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு உருவாகி வருகிறது. அது எந்த அளவுக்கு மேற்கு நோக்கி வரும் என்று பார்க்கணும். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இருக்கிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கோயம்புத்தூர் மற்றும் அந்த இடைப்பட்ட சுற்றுவட்டார பகுதிக்கு பொள்ளாச்சி அந்த வடக்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் என தெரிகிறது. இப்படி மழைப்பொழிவு இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு எப்படி அமையும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு.
வடக்கு, அதாவது தமிழ்நாட்டின் வடக்கு புறமாக கர்நாடகா மற்றும் ஆந்திர அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெலிந்த உயரழுத்த பகுதியாக உருவாகிய சூழ்நிலையில் இந்த தாக்கம் வந்து படிப்படியாக வட மாவட்டங்களில் மழைப்பொழிவானது நாளை, இப்போ இன்றைக்கு இருக்க மழைப்பொழிவோட நாளைக்கு சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி குறைய தொடங்கும் படிப்படியாக. அடுத்து தென் மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். அப்படியே புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக 15ஆம் தேதி ஒரு நல்ல மழை வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள்னா சொல்ல தேவையில்லை, எல்லாம் ஆங்காங்கே, அதாவது மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற அந்த டெல்டாவுக்கு தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி தெற்கு மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அடுத்து 16ஆம் தேதி தென் கடலோரங்களில் ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். பெரிதளவு மழைப்பொழிவாக ஆங்க பதிவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை தெரியல. அடுத்தபடியாக 17, 18 ஒரு இடைவெளி கொடுத்திருந்தாலும் 18 அந்த நள்ளிரவு இரவுக்கு பகுதிகளில் மழைப்பொழிவானது மீண்டும் வந்து தொடங்கும். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு தற்பொழுது இப்போ இருக்கிற மேற்கத்திய இடையூறு வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் அந்த இமயமலை தொடரை அடைந்து அது வந்து செயலிழந்து அப்படின்ற மாதிரி காற்றின் திசை போக்கானது மாறத் தொடங்கும். அதனால் மழைப்பொழிவானது படிப்படியாக மீண்டும் வந்து அந்த காற்றின் போக்கு எல்லாம் மாற்றம் அடைந்த அந்த சூழ்நிலையில் காற்றின் வேறுபாடு, அதாவது மாறுதல்கள், குளிரலைகள் மீண்டும் தமிழகம் ஊடாக பயணிக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது 17, 18 தேதிகளில். அடுத்தது 18 தேதிக்கு நள்ளிரவுக்கு பின்பு மழைப்பொழிவானது 19, 20, குறிப்பாக 18, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த மழைப்பொழிவு 20ஆம் தேதி ஆங்காங்கே சற்று ஒரு குறைவாக இருக்கும். 19ஆம் தேதி மையமாக அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற வாய்ப்புக்கு தெரிகிறது. அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்து இதனுடைய இணைப்பு சுழற்சியாகத்தான் வரும். இப்போ மாலத்தீவு அருகே அப்படின்ற மாதிரி இதை நோக்கி செல்லுது பார்த்தீங்களா, மீண்டும் இந்த சுழற்சியோட இணைப்பாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மீண்டும் வந்து ஒரு மாத இறுதியில் ஒரு நிகழ்வு என்று சொல்லியிருக்கிறோம். அது எந்த அளவுக்கு தீவிரமாகி அது வரப்போகுதுன்னு பார்க்கணும். மேக்ஸிமம் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி தான் செல்லக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்தான் பார்க்கணும். அன்றைய சூழ்நிலையில் எந்த மாதிரியான ஒரு உயரழுத்த பகுதிகள் மற்றும் மேற்கத்திய இடையூறுகள் எப்படி அதுக்கு சாதகமாக அமைகிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும் அந்த காற்றின் போக்குகள் எப்படின்றது. தற்பொழுது வரக்கூடிய ஒரு அலையானது பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்று அலைகள் வருகையால் தான் இது தாக்கமானது தான் நமக்கு இந்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே வெப்பம் உயர்ந்து ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு பதிவாவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இது போல தான் வந்து அடுத்த நிகழ்வுக்கும் வருகை இருக்கும். ஏன்னா இது பெரிதளவு எல்லா இடத்துக்கும் மழை பெய்ஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது இன்றைக்கு. நாளைக்கு படிப்படியாக வட மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி ஓரிரு இடங்கள் இருந்தாலும் சற்று குறைவாக தெரியும். படிப்படியாக தெற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவானது 16 தேதி 17 தேதியில் விலகத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.